ஹாய் காய்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, யூசர் எப்படி க்ரியேட் பண்ணுறது. This பிசியை ரைட் கிளிக் பண்ணி மேனேஜ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு விண்டோ வந்து பாப்பப் ஆகும். இந்த விண்டோ இதில் வந்து லோக்கல் யூசர் அண்டு குரூப்ஸ் அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் வந்து யூசர்ஸ் அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் வந்து ரைட் கிளிக் பண்ணுங்கள், நியூ யூசர் கொடுங்க. இதில் வந்து உங்கள் பிசிக்கு அதான் இந்த யூசருக்கு என்ன நேம் வைக்கணுமோ அதை வச்சுருங்க. நான் வெறும் யூசர்னு டைப் பண்ணுறேன். ஓகே, நம்ம இந்த இடத்துலையே பாஸ்வேர்டு போடலாம். ஆனால் நம்ம இந்த இடத்துல போட வேணாம், இன்னொரு இடத்துல போடுவோம். ஏன்னா ரெண்டு டைம் கேட்கும். இந்த இடத்துல போடுவோம். இந்த யூசரை ரைட் கிளிக் பண்ணி ரைட் கிளிக் பண்ணுங்கள். செட் பாஸ்வேர்டு அதை கொடுங்க, ப்ராசஸ் அதை கொடுங்க. இதில் வந்து பாஸ்வேர்டு வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. ஓகே, நான் சும்மா 123ன்னு கொடுத்துக்கிறேன். இவ்வளோ தான் கைஸ், ஒரு பிசியில் யூசர் எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு ஒரு சில பேருக்கு தெரியும், ஒரு சில பேருக்கு தெரியாது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மலாக நம்ம வந்து கண்ட்ரோல் பேனலில் போயிட்டு யூசர் க்ரியேட் பண்ணுறது பார்த்துருப்போம். இது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you guys.